முஸ்லீம் சமுதாயத்தை ஒரு தனி மதமாக, கிறிஸ்தவ சமுதாயம் தனி மதமாக, யூத சமுதாயத்தை தனி மதமாகத்தான் உலகத்தில் எல்லா மதங்களும் என்ன செஞ்சிருக்குது, விளங்கி இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பகவத்கீதை என்கின்ற ஒரு வேத நூலாக அவர்கள் கருதக்கூடியதை எடுத்தீங்கன்னு சொன்னால் பகவத்கீதையில் என்ன பேசப்படும்னா பகவத்கீதையை ஏற்றுக்கொள்வது சம்பந்தமாக மட்டும்தான் பேசப்படுமே தவிர ஏற்காத சமுதாயத்தை பற்றி எதுவும் அதில் வராது. அதை என்ன செய்யாது, வராது. அவர்களுக்கு என்ன சொல்லணும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவருடைய நிலை என்ன, அவர்களுக்குரிய சட்டம் என்ன, அதை பற்றி என்ன செய்யாது, வராது. அதே மாதிரி நீங்கள் நிறைய புத்தகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்றவங்களுக்கு என்னென்ன செய்யணும் என்கின்ற அதுவும் கூட முழுசாக வராது, ஒரு 10% வரும், அவ்வளோதான் வரும். மாற்று நிலையில் உள்ளவர்களை பற்றிய கொள்கைகளை தைரியமாக விமர்சித்து அது சரியா பிழையாண்டு விவாதம் செய்து அதை எனது அறிவுபூர்வமாக நிரூபிக்கிற ஒரு வேதமாக குர்ஆன் மட்டும்தான் என்ன செய்யும் இருக்கும். நீங்கள் வேற இதில் இந்த தன்மையை பார்க்க மாட்டீங்க. இது ஒரு சிறப்பியல்பு. குர்ஆன் மட்டும்தான் இஸ்லாத்தை சொல்லி எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட்டு இதுக்கு மாற்றமான கொள்கைகள் என்னென்ன அடிப்படையில் பிழை, ஏன் பிழை, அதுக்கான ஆதாரங்கள் என்ன, ஏன் அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதை தட்டி பேசக்கூடிய ஒரே, அதாவது சுட்டி பேசக்கூடிய ஒரே மார்க்கம் எது? இஸ்லாம் மட்டும்தான். எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, கிறிஸ்தவத்தை எடுக்கும், யூத மதத்தை எடுக்கும், சாபிய மதத்தை எடுக்கும், அதல்லாத சிற்குவாதிகள் என்ன செய்யும், எடுக்கும். எல்லாவற்றையும் எடுத்து அவர்களுடைய வாதங்களை ஒவ்வொன்றாக சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். ஆனால் பொதுமக்கள் அப்படி இல்லை, அப்படி மற்ற மதங்களுடைய பொதுமக்கள் அப்படி விளங்கல. எல்லாரும் பேசாமல் அவங்கவங்களோட மதத்தை வணங்கிக்கிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதான், எல்லாரும் சந்தோஷமா சமாதானமா எல்லா மதமும் உண்டு ஒத்துமையாக இருக்க வேண்டிய நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், ஏதோ இந்த உலகத்தில் இருக்கிற நேரத்தில் மதத்தை பின்பற்றணும், அதனால பின்பற்றிட்டு போக வேண்டியதானே ஏன் என்ற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த மனோநிலையில் உள்ளவர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு சொன்னால், இயேசுவை பற்றி முஸ்லிம்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு தான் நினைப்பார்கள் அவர்கள். வேதத்தை படிக்காதவர்கள், அவர்களுடைய அந்த மத ரீதியான விஷயங்களை கூடுதலாக ஈடுபடாதவர்கள் இயேசுவை பற்றி பேசுறதுக்கு குர்ஆன்ல எப்படி இயேசு வரும்? நம்ம கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருக்கிறோம், கிறிஸ்தவத்தில் தான் இயேசு இருக்கிறாரு, இதுக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம் என்று கேள்வி கேட்கக்கூடிய அறியாத நிறைய கிறிஸ்தவ மக்கள் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அதாவது இயேசுவை பற்றி ஒரு வசனம் குர்ஆன்ல இருந்தாலும் ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பில் உள்ளவர்கள் நிறைய இருக்கிறாங்க, நினைக்கல. இப்போ உதாரணமா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பகவத்கீதையில் இருக்கிறது பார்த்தா எப்படி பார்ப்போம்? முகமது பற்றி பகவத்கீதையில வந்திருக்கிறாமே அப்படின்னு கொஞ்சம் பேர் ஆச்சரியமா பார்ப்பாங்களா இல்லையா? அதே மாதிரி ஈசா பத்தி குர்ஆன்ல வந்திருக்கான்னு நினைச்சா அதை ஆச்சரியமா பார்க்கக்கூடிய மக்கள் தான் என்ன செய்றாங்க, அதிகமாக இருக்கிறார்கள். அதனால ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வரலாறு போட்டா அந்த வீடியோ பார்த்துப்படாது. இயேசுவின் வரலாறு போட்டா இயேசு அப்படின்னு அடிச்சவர்கள் தேடுகிற நேரத்தில் இயேசு உண்டோ இயேசு உண்டோ அடிச்சு தேடுற நேரத்தில் அது என்ன செய்யும், அவர்கள் அதை பார்க்க முனைவார்கள் என்கின்ற ஒரு ஆர்வமும் தான் இந்த தலைப்பை எடுப்பதற்கான காரணம். அந்த சகோதரர்கள் இதை பார்க்கணும். இஸ்லாமிய சமுதாயம் ஒரு அறிவுபூர்வமான ஒரு சமுதாயம். அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இறைவனுடைய செய்தி வேதம் என்பது அறிவுபூர்வமாக விவாதத்துக்கு அழைக்கக்கூடிய ஒரு வேதம். ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு 15 பேரை சேர்த்து இப்படி பேசாம போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கொள்கை அல்ல. தன்னை பின்பற்றக்கூடியவர்களும் தூய்மையாக இருக்க வேண்டும், இல்லாதுவிட்டால் அவர்களும் இறை நிராகரிப்பாளர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். எந்த மார்க்கத்திலையும் நீங்க பார்க்க முடியாது, அந்த மார்க்கத்தை விட்டு வெளியே போற சட்டம் மட்டும் பார்க்க முடியாது. எந்த மார்க்கத்தை நீங்க பார்க்கலாம், மார்க்கத்தை விட்டு வெளியே போறதுன்னா அவனா டிக்ளேர் பண்ணாதான் என்ன செய்யும், வெளியே போறதாக கருதுவாங்க. உதாரணமாக நான் இந்து மதத்திலிருந்து வெளியேறிவிட்டேன் என்று சொன்னா அவன் போயிட்டான். அப்படி இல்லாம அவன் ஒன்றுமே செய்யாம மகா பாதக செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நம்மளுக்கு இந்து மதத்தில் ஒரு மெம்பர் இருக்கிறான், அந்த சந்தோஷம் அவங்களுக்கு என்ன செய்யும், என்றைக்கும் இருந்து கொண்டிருக்கும். இஸ்லாமிய மார்க்கத்தில் மட்டும்தான் இஸ்லாமியர்களே நம்ம நிறைய பேர் என்ன செய்வோம், இவர்கள் இஸ்லாமியர்கள் அல்ல அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம் என்ன, இது இஸ்லாம் தூய்மையான கொள்கை விரும்பக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதுதான். இந்த வித்தியாசங்களை நீங்க எப்பயும் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரணங்களால் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு சம்பந்தமாக நான் பேசலாம்னு எடுத்தேன். ஆனால் உண்மையை சொல்ல போனால் முஸ்லீம்களை நிறைய பேருக்கு வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு சம்பந்தமாக அவர்கள் நபிமார்களுடைய வரலாறுகளை கூடுதலாக அதாவது பார்த்தது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுடைய செய்தியும் இருக்குது.
அதனால் அது சம்பந்தமாக ஒரு தெளிவு வழங்க வேண்டும் என்பது நோக்கம். குர்ஆனிலே 100க்கும் மேற்பட்ட இடத்தில் அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு சம்பந்தமான குறிப்புகளை எல்லாம் சொல்கிறான்.